ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஒரு வியாபாரிக்கு நாற்பது வயது இருக்கும். இளமையில் களி ஆட்டங்களில் ஈடுபட்டு குதூகலித்தவர் திருமணமாகி மூன்று குழந்தைகள் ஆனபின் களியாட்டங்களை மறக்காது அதிலேயே திளைத்தார். வியாபாரத்தில் வருமானமும் தாராளமாக கிடைத்துக் கொண்டிருந்தது. திடீரென்று அவருக்கு உடலில் உபாதை. வைத்தியரிடம் காட்ட அவர் சில சோதனைகளை செய்யச் சொன்னார். சோதனைகள் முடிவுகளை ஆராய்ந்த பின்பு அவருக்கு புற்றுநோய் இருப்பதாக வைத்தியர் உறுதி செய்தார். வியாபாரி திகைத்து போனார். பல வருடங்களாக களியாட்டங்களில் கழித்த வாழ்க்கை நினைவுக்கு வந்தது. மனம் மிகவும் வேதனைப்பட்டது. வலியால் உடல் துடித்தது. பட்டணத்துக்கு சென்று மேல் வைத்தியம் செய்து கொள்ள சொன்னார்கள். வியாபாரி பட்டணம் சென்றார். உறவினர் ஒருவர் வைத்தியர். அவரது துணையோடு ஒரு பெரிய மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அறுவை சிகிச்சைக்கு பின் ரேடியோதெரப்பி, பின் கீமோதெரப்பி. அவருக்கு இருப்பது இன்னும் ஆறு மாத காலம்தான் என இறுதியாக வைத்தியர்கள் சொல்லிவிட்டார்கள். மேலை நாட்டு வைத்திய முறை வியாபாரியை கைவிட்ட பின்பு சித்த வைத்தியம் சிறிது காலம், பின்பு ஆயுர்வேதம், அதன் பின் ஹோமியோபதி, அடுத்தது நாட்டு வைத்தியம் என வியாபாரியிடம் உடல் சோதனை களமாக்கப்பட்டது. இறுதியில் ஹோமங்களும் யாகங்களும் வளர்க்கப்பட்டன. நோய் எதற்கும் கட்டுப்படவில்லை. மரண பயம். நோயின் உச்சத்தினால் ஏற்பட்ட கொடூரமான வலியை அவரால் நரகத்தை நேரில் பார்க்க வைத்தது. வியாபாரியின் உறவினர் ஒருவர் யோகியின் பக்தர். அவர் தன் யோகியிடம் அழைத்துச் செல்லுமாறு உறவினரிடம் மன்றாடினார். உறவினர் யோகிக்கு கடிதம் எழுதிவிட்டு வியாபாரியை அவரது மனைவி இளைய மகளையும் உடன் அழைத்து கொண்டு திருவண்ணாமலை புறப்பட்டார். ஆசிரமம் சென்றடைந்து அங்கு குழு ஆசிரம நிர்வாகியை சந்தித்து யோகியை பார்க்க விருப்பம் தெரிவித்தனர். யோகிக்கு தகவல் சொல்லப்பட்டது. காலை பத்து மணி முதல் யோகி பிரதான் மந்திரிக்கு வெளிப்புறம் ஒரு நாற்காலியில் அமர்ந்திருந்தார். என்னை அவரது இடப்பக்கத்தில் உள்ள மற்றும் ஒரு நாற்காலியில் அமர செய்திருந்தார். தனது வலது கரத்தை பிடித்தபடியே யோகி அமர்ந்திருந்தார். யோகி அந்த வியாபாரியையும் அவருடன் வந்திருந்தவர்களையும் அழைத்தார். அவர்கள் வந்தார்கள். அனைவரும் யோகியை நமஸ்காரம் செய்தார்கள். வியாபாரி யோகியின் கால்களை கெட்டியாக பிடித்துக்கொண்டு, என்னை காப்பாற்றுங்கள் சுவாமி, என்னை காப்பாற்றுங்கள் என்று கதறினார். அவர் மனைவியும் மகளும் கேவி கேவி அழுதனர். யோகி அவர்களை எதிரில் உள்ள மற்ற நாற்காலிகளில் அமர சொன்னார். அவர்கள் அமர்ந்தனர். யோகி வியாபாரியை உற்று நோக்கினார். அவர் கண்களில் தீக்ஷண்யம் வியாபாரியை அமைதி அடைய செய்தது.
யோகி புகை பிடித்துக்கொண்டே வியாபாரியை பார்த்து கொண்டிருந்தார். வலி தாங்க முடியவில்லை சுவாமி, நான் தூங்கியே மாதக்கணக்கில் ஆகிவிட்டது சுவாமி, வியாபாரி புலம்பினார். யோகி அவரை மீண்டும் உற்று நோக்கினார். பின் என்னை நோக்கி திரும்பி தான் ஆங்கிலத்தில் சொல்வதை வியாபாரிக்கு தமிழில் மொழிபெயர்த்து சொல்லச் சொன்னார். ராமா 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 என்று சொல்லிக்கொண்டே இருக்கட்டும், வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து பின் முற்றிலும் முடிந்துவிடும். நான் திடுக்கிட்டு போனேன். யோகியை பார்த்தேன். யோகியின் முகத்தில் கருணை வெள்ளம் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. நான் தமிழாக்கம் செய்து வியாபாரியிடம் சொன்னேன். வியாபாரி தன் வலியெல்லாம் போய்விடும், தன் நோயும் போய்விடும் என்று நினைத்து கொண்டார். உணர்ச்சி வசப்பட்டவராக தன் இருக்கையிலிருந்து எழுந்து யோகியிடம் சென்று மீண்டும் நமஸ்கரித்தார். அவர் நிமிர்ந்தபோது யோகி அவர் தலையில் தன் கரத்தை வைத்து ராமா என்றார். வியாபாரியும் ராமா என்றார். யோகி மீண்டும் ராமா என்றார். யோகி சொல்ல சொல்ல வியாபாரி பின் சொல்ல, மூன்றாவது முறையும் யோகி ராமா என சொல்ல வியாபாரியும் திரும்ப சொன்னார். யோகி மீண்டும் வியாபாரியை அவரது இருக்கையில் அமர செய்தார். சற்று நேரத்தில் யோகி அவர்களுக்கு பழங்களை பிரசாதமாக கொடுத்து அனுப்பினார். மாலை நேர தரிசனம் ஆசிரம உணவு கூடத்தில் நடந்தது. பின் வரிசையில் ஒரு நாற்காலியில் வியாபாரி அமர்ந்திருந்தார். யோகி அவரையே உற்று நோக்கினார். தரிசன நேரம் முழுவதும் யோகி அந்த வியாபாரியையே பார்த்து கொண்டிருந்தார். தரிசனத்தை முடித்துக்கொண்டு யோகி சுதாமா வீட்டுக்கு புறப்பட்ட சமயம் வியாபாரி தூரத்தில் இருந்தவாறே யோகியை சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்தார். யோகி சற்று நின்று தன் இரு கைகளையும் உயர்த்தி வியாபாரியை ஆசீர்வதித்தார். அன்று இரவே வியாபாரி ஊர் திரும்பினார். அன்றிலிருந்து அவர் மாறுபட்டவரானார். ராம மந்திரம் அவரை ஆட்கொண்டது. இருபத்தி நான்கு மணி நேரமும் ராம உச்சாடனத்தை அவரால் செய்ய முடிந்தது. அவரால் வலியை உணர முடியாமல் போனது. இரண்டு மாத காலத்தில் அவரும் முடிந்து போய்விட்டார். வாழ்வின் கடைசி நாட்களில் வியாபாரிக்கு யோகி மந்திர தீட்சை கொடுத்து ஆட்கொண்டது என் மனதை இன்று வரை சிலிர்க்க வைக்கின்றது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.